ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திரா கௌதம்ல இன்னைக்கு எப்படியாச்சும் இந்த ஃபங்க்ஷனில் இந்திராவை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தணும் அப்படின்னு முடிவில் கதிர் ராகினி ரெண்டு பேரும் களத்தில் இறங்குறாங்க. அது என்ன எது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கிங்க, மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கதிர் செம்ம டென்ஷனில் இருக்காரு. என்னடா இது, இந்த ரோசி புள்ள வேற இப்படி ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்கிறா, யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையாயிருமே, நம்ம வேற இங்கே கஷ்டப்பட்டு நடிச்சிட்டு இருக்கோம், அது அவளுக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காரு. கரெக்டாக அங்கே நம்ம காவியா வராங்க. என்னாச்சுங்க ஒரே டல்லாக இருக்கீங்க, ஃபோன் பேசுகிற பின்னாடி இப்படி டல்லாக இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அடைச்சா ஒன்றும் இல்லை, ஒரு குட்ஸு போக வேண்டியது இருந்தது, அது போகாமல் கொஞ்சம் மக்கர் பண்ணிட்டு இருக்கு, அதனால தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு கதிர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவியா எங்கேயோ போகிறாங்க. என்னது எங்கே போகிறா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே நம்ம இந்திராவை கூட்டிகிட்டு வர்றாங்க. இந்திராவை கூட்டிகிட்டு வந்தோடனே தூக்கி வாரி போடுது கதிர்க்கு. ஆஹா என்னடா இது, நம்ம ரோசி கூட தான் பேசணும்னு தெரிஞ்சு போச்சா என்னன்னு தெரியலையே, இவ இந்திரா வேற கூட்டிட்டு வந்திருக்காளே அப்படின்னு பயந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே பாரு, ராமோட அப்பா எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காரு பாரு ராம்காக, நீ என்னடி பண்ண சித்தியா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வர்றாங்க. அந்த ராமுக்காக இந்த ராம் செய்ய வந்திருக்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம்மா, ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலை செய்யலாம், அம்மா எங்க வெற்றி வெற்றி கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கௌதமும் இல்லை செந்திலும் இல்லை, நீங்க எல்லாரும் தான் பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பிரிச்சு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. வெற்றி கூடவே வந்து ஹேமாவும் வந்திருக்காங்க. ஹேமா ஒரே டல்லா இருக்காங்க. இவங்களா பேச சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அவ பாத்தீங்கன்னா ஒரே டல்லா இருக்காரு. ரோச்சியை நினைச்சுதான் கவலைப்பட்டுட்டு இருக்காரு கதிர். அதை பார்த்துட்டு என்னடா நீ மட்டும் டல்லா இருக்கிற, என்னாச்சு? ஐயா சாச்சா, என் பையன் விசேஷத்துக்கு நான் எதுக்குப்பா டல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு கதிரும். கரெக்டா அங்க ராகினி வந்துடுறாங்க. என்னடா இது வட்டம் மேஜ மாநாடு நடக்குது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வர்றாங்க. எல்லாத்துக்கும் வேலையை பிரிச்சு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வெற்றிக்கு என்ன வேலைன்னா எல்லாத்தையும் வர்றவங்களை எல்லாத்தையும் வரவேற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சொல்ல போகும்போதே ஹேமா சொல்றாங்க, மாமா என்னால எல்லாம் எந்த வேலையும் செய்ய முடியாது மாமா, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. அம்மா உன்னையில எந்த வேலையும் பண்ண சொல்லலாமா, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. வெற்றி வரவேற்கிறப்போ எல்லாத்தையும் நீ வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லணும், இது பண்ண முடியாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஆ பண்ணிடுவேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பேச ஆரம்பிக்கும் போதே ராகினி வந்துட்டாங்களா. ராகினி பார்த்தீங்கன்னா இந்திராவை எப்போ பார்த்தாலும் பழி போடுவாங்களே, கௌதமும் அங்கே ஊரில் இருக்கிறான், இவ எவ்வளோ குசியாக இருக்கிறா பாரு அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. இதில் இந்திரா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராகினிகிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு அவன் வேலை விஷயமா போயிருக்கான், நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா அப்படின்னு சொல்கிறாரு ராமச்சந்திரன். அதுக்கப்புறம் பேசாமல் இருந்துக்கிறாங்க. ஆமாம் இந்திரா உனக்கு என்ன வேலை தெரியுமா சொல்லுங்க மாமா நான் செய்கிறேன். இங்கே பாரு இந்த விசேஷத்துக்கு வரங்க கௌதம் எங்க அப்படி இப்படின்னு எல்லாம் கேட்பாங்க, நீ என்ன பண்ணுவ? ஒரே இதாக சோகமாக ஒரு செவத்துக்கிட்டு நின்று பராக் பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அந்த வேலை செய்யக்கூடாது, சந்தோஷமா எல்லாத்திட்டையும் சிரிச்சிட்டு இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்றாங்க. ஆ ஓகே மாமா அப்படின்னு சொல்றாங்க.
இந்திராவும். அதுக்கப்புறம் மாமா எனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்குறாரு காவியா. அதுக்கு காவியா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு, நீ பையன் பக்கத்துல நின்றுட்டு நீயும் கதிரும் நின்று எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சந்தோஷமா பேசணும், அவங்க கொடுக்குற கிஃப்ட் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு குட்டி பையன்கிட்ட சந்தோஷமா நின்றுட்டு இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்றாங்க. கதிர் நீ ஏதாச்சும் பிளான் வச்சிருக்கேடா? சே இல்லப்பா, நான் எதுவும் பிளான் வைக்கலப்பா. சரி ஓகே. அப்புறம் சமையல் வேலையை வந்து சுபா பார்த்துக்கிட்டோம், சுபா வெளியே போயிருக்கா, ஓகே நான் சுபா கிட்ட சொல்லிக்கிறேன், அவ்வளோதான், எல்லாத்துக்கும் எல்லா வேலையும் பிரிச்சுட்டு கொடுத்தாச்சு அப்படிங்கும்போது கதிர் கேட்குறாரு, அப்பா சித்திக்கு என்ன பொறுப்பும் கொடுக்கலையா, எந்த பொறுப்பு கொடுக்க போறீங்க அப்படின்னா அப்படிங்கிறாரு ராமச்சந்திரன். டே எப்பயுமே உன் அப்பா இந்த வீட்டுக்கு வேண்டாத ஆளா தான் என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க ராகினி. எனக்கு என்ன வேலை தர போறாரு அப்படிங்கிற மாதிரி ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்ன ராகினி இப்படி சொல்றவ, நீ ஏன் சொல்லு, இந்த வீட்டுல எத்தனை விசேஷம் நடந்திருக்கு, அத்தனை விசேஷத்துலயும் ஒரு வேலைனாச்சும் நீ செஞ்சிருக்கியா? ஆனா ஒரு வேலை நீ கரெக்டா பண்ணிருக்க, அது எனக்கு நல்லா தெரியும். என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க ராகினி. எல்லாருமே என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. வேண்டாம் வேண்டாம், அந்த ஒரு வேலையை நீ செய்ய வேண்டாம், வேணாம் ஜம்மி வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாருமே என்ன வேலை மாமா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு. அது ஒண்ணு இல்ல, புதுசா ஒரு பிரச்சனையை கிண்டி விட்டு அதுல குளிர்காய் வேலை அந்த வேலை அப்படின்னு சொல்றாரு ராமச்சந்திரன். எல்லாத்துக்குமே சிரிப்பு வருது, ஆனா அடக்கிட்டு அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. செம்ம கடுப்பாகிறாங்க ராகினி. அந்த ஒரு வேலை சொன்ன பார்த்தே இந்த வேலையை செய்யாம அமைதியா நீ உட்காந்துருக்கணும் சரியா இந்த ஃபங்க்ஷன்ல அப்படின்னு சொல்றாரு ராமச்சந்திரன். அப்போ ராகினி சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா, நீங்க சொல்ற மாதிரியே இருக்கிறேன், ஆனா எங்கிட்ட யாரும் பிரச்சனையை இழுக்காத வரைக்கும் நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பா சொல்றாங்க ராகினி. ஆமா மாமா, எல்லாத்துக்கும் எல்லா வேலையும் சொன்னீங்க, இப்போ உங்களுக்கு என்ன நீங்க வேலை செய்ய போறீங்க, அத்தைக்கு என்ன வேலையை பிரிச்சு கொடுக்க போறீங்க? அட அதுவா, நானும் ஜெயாவும் சந்தோஷமா பலூனை உடச்சுக்கிட்டு பேரங்கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ராகினிக்கு பயங்கர கடுப்பாகுது. அடுத்தது ராகினியோட ரூமுக்கு வராரு கதிர். கதிர் அங்க வராரு. என்னாச்சு சித்தி, ஒரு பெரிய பிரச்சனை சித்தி. என்னடா இந்திராக்கு ஏதாச்சும் விஷயம் தெரிஞ்சிச்சு? அதெல்லாம் ஒண்ணு இல்லை சித்தி அப்படின்னு வேக வேகமா போய் கதவை சாத்திட்டு ரோசியோட தான் பெரிய பிரச்சனை, இங்க வர்றேன்னு சொல்றா அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற, அவ இவ வந்தான்னா இந்திராக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சது, அவ்வளவுதானா, நல்லா மாட்டிக்குவோண்டா. ஆமா சித்தி, இதுல வேற அவ எரிச்சல் மூட்டுற மாதிரி நிறைய பேசுனா, அதுல வேற அவ நான் கடுப்பா பேசிட்டேன். ஏன்னா அவ தானே உனக்கு பிடிச்சவளாச்சே. ஆமா சித்தி, அவ தான் பிடிக்கும், இருந்தாலும் அவ பேசுறதெல்லாம் கடுப்பாயிருச்சு சித்தி, அதனாலதான் அவளை நல்லா திட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க கதிர். இப்ப என்ன சித்தி பண்றது, ரோஷினி வந்தானா பெரிய பிரச்சனையாயிரும், நான் இப்ப என்ன பண்ணட்டும்? இங்க பாருடா, இப்ப நமக்கு ரோஷினி பெரிய பிரச்சனையே இல்ல, அதை விட பெரிய பிரச்சனை இந்திரா தான். இந்திராவை கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தணும்டா, அவளை அசிங்கப்படுற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டீங்களா சித்தி, நம்ம பாத்துக்கலாம். ஆனா இன்னொரு விஷயம் சித்தி, அப்பா தான் எப்ப பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, அதனால நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே. இங்க பாருடா, ஒண்ணும் கவலைப்படாத, அக்காவை வச்சு நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன், மாமாவை அக்கா கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம், அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன், நீ போய் மற்ற வேலையெல்லாம் பாரு. சரி சித்தி, என்ன பண்ணலாம், அவளை எப்படி அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லி நான் யோசனை பண்றேன் சித்தி அப்படின்னு சொல்றாங்க. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்தது இந்திரா ஒரே ஃபீலிங்கா இருக்காங்க. அவங்க ரூம்ல உட்காந்துட்டு ஒரே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. கௌதம் வந்து பேசாம இருக்கிறது, ச்சே கௌதம் இப்படி பேசாம இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கௌதமோட போட்டோவை எடுத்து பார்த்துட்டு, நீ என்ன மறந்துட்டேல கௌதம், நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, இப்படி பேசாம இருக்கிறதுக்கு உன்னால எப்படி கௌதம் முடியுது, சரி விடு, நானும் உன்னை மறந்துடுறேன், நீ மட்டும் என்ன மறந்துட்ட நானும் உன்னை மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுக்கிறாங்க. நடுராத்திரில எழுந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்க. இல்ல கௌதம், உன்னை என்னால மறக்கவே முடியல கௌதம், நீ தான் எனக்கு வேணும், உன்னை என்னால மறக்க முடியாது, நீ நினைக்கலைன்னா என்ன, நான் நினைச்சு உன்னவே நினைச்சிட்டு இந்த வாழ்க்கை பூரா நான் வாழ்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு மெசேஜ் வருது போனுக்கு. எடுத்து பாக்குறாங்க இந்திரா. கௌதம் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்திரா இங்க நிறைய ரொம்ப டஃப்பா வேலை போயிட்டு இருக்கு இந்திரா, எனக்கு அந்த ப்ராஜெக்டை தவிர வேற எதுவுமே என்னால நினைக்க முடியல இந்திரா, அதனால நம்மளோட பிரச்சனை எல்லாத்தையுமே அப்புறம் நம்ம பாத்துக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் இப்ப சந்தோஷமா இருக்கலாம், குட்டி பையனோட ஃபங்க்ஷன்ல நீ சந்தோஷமா இருக்கணும், எதையும் போட்டு குழப்பிக்க கூடாது சரியா அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பியிருக்காரு. இதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷமாயிருது நம்ம இந்திராக்கு. இந்திராக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுல வேற இந்திரா சொல்றாங்க, கௌதம் இந்த ஒரு வார்த்தை போது கௌதம், நான் எல்லாமே சரி பண்ணிடுவேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் கௌதம், ரொம்ப thanks Gautham அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறாங்க. கௌதம் நீ சொல்லிட்டேல, இனி நான் எல்லாமே சந்தோஷமா தான் இருப்பேன், நீ வர வர நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு மெசேஜ்லாம் கொடுக்குறாங்க. அடுத்த நாள் காலையில ஆகுது. இந்த விஷயத்த அவங்க அக்கா கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் பலூன் ஊதிட்டு இருக்காங்க காவியாவும் இந்திராவும். அப்போ காவியா சொல்றாங்க, கௌதம் உங்ககிட்ட வாய்ஸ் மெசேஜ் பண்ணியாச்சுன்னு சொன்னோடனே உனக்கு எவ்வளவு சந்தோஷம் பாரு இந்திரா, அதான் இவ்வளவு உற்சாகமா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாக்கா, கௌதம் பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, ஆமா இந்திரா, சுபாக்கா எங்க காணோம்? அக்கா அந்த சுய உதவி குழுவுக்கு பணம்லாம் டீல் பண்ணணும்ல, அவங்க இன்னைக்கு அந்த ப்ராஜெக்ட் ஒன்றுக்கு சைன் பண்ணணும்ல, அதுக்கு பணம் வாங்குறதுக்காக போயிருக்காங்க, எவ்வளோ நேரம் ஆனாலும் பணத்தை வாங்கிட்டு வந்துருங்கன்னு நான் தான் சொல்லி விட்டுருக்கேன்க்கா. இது அவங்களோட வாழ்க்கையில மற்றவங்களோட வாழ்க்கையும். ஃபங்க்ஷன் வேற லேட் ஆச்சுல இந்திரா, அதான் கேட்டேன் அப்படின்னு காவியா சொல்றாங்க. அக்கா வீட்டில் இருக்கவங்களே சப்போர்ட் பண்ணாம விட்டா வேற யாருக்கா சப்போர்ட் பண்ணுவா, வரட்டும்க்கா, அது வரும் நம்ம செஞ்சுக்கலாம் மற்ற வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம ராமச்சந்திரன் ஜெயா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா ராமச்சந்திரன் அவரு ட்ரெஸ் மேட்சுக்கு தகுந்த மாதிரி குட்டி பையனுக்கு ட்ரெஸ் அவரு ரெடி பண்ணியிருக்காரு. ஆனா ஜெயா வேற ஒரு ட்ரெஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. ராமச்சந்திரன் இந்த ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்றாங்க, ஜெயா அவங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான் போடணும்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பாத்தையா ரெண்டு பேரும் குழந்தை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு இந்திரா கிட்ட காவியா சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது கதிர் வெற்றி ரெண்டு பேரும் பலூன்ல எழுந்திரிச்சு ஒட்டி வச்சிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் சொல்றாரு, எப்படியோ கௌதம் தப்பிச்சிட்டான்டா, பயங்கரமான சாமர்த்தியசாலிடா, இங்க பாரு நம்ம தான் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், ஃபேக்டரியில இருந்து கூட ஆளை யாராச்சும் கூப்பிட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே வெற்றி சொல்றாரு, எல்லாருமே ஒரே சமயத்துல இருக்க முடியாதுல்லடா, ஃபேக்டரி பார்த்து தான் ஆகணும், நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து நினைச்சிட்டு இருக்காரு, என்னடா இது நம்ம நிஜமான இந்த கேரக்டருக்குள்ள போயிட்டோமே, இதுல வேற இந்த ரோஷினி வேற இப்படி ஃபோன் பண்ணி மனுஷனை உயிரை வாங்குறா, அவ வந்துருவாளோ என்னவோன்னு வேற பதட்டமா இருக்குதே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு கதிர். ஹேமா வந்து அந்த பேப்பர்லாம் ஒட்டுவாங்களே செவத்துல, அதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அங்க வர்றாங்க ராகினி. என்ன நீ இப்படிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்க. என்ன பண்றது, செஞ்சுதானே ஆகணும். ஹேமா சொல்றாங்க, அங்க பாரு உன் அத்தையும் மாமாவும் எவ்வளவு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்கன்னு, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிற, அதை கண்டுக்காம அவங்க ரெண்டு பேரும் பாரு எப்படி சந்தோஷமா இருக்காங்கன்னு அப்படின்னு சொன்னோடனே அதை பார்த்துட்டு இங்க பாருங்க, சும்மா இதான் சாக்குன்னு சொல்லி என்னை ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காதீங்க, இவங்க எல்லாரும் கெட்டவங்கன்னா நீங்க ஒன்றும் நல்லவங்களாயிர மாட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க ஹேமா. சி உங்ககிட்ட போய் சொன்ன பாரு என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க ராகினி. அடுத்ததே நம்ம இந்திராவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வர்றாங்க. எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து, ஓ வந்துட்டீங்களா, ஓசி சாப்பாடு எப்ப கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரியே பார்த்தீங்கன்னா ராகினி பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர கடுப்பாக்குறாங்க இந்திரா. ஆனாலும் அமைதியா இருக்காங்க. காவியாக்கு ரொம்ப கோவம் வருது இவங்க பேசுறத பார்த்து. இதோட இந்த எபிசோட் முடியுது.